ஏன் ஆண்டவரே திமுக இந்த ஒத்த ராஜ்யசபா சீட்டு வாங்குறதுக்காக டார்ச் லைட்லாம் தூக்கி போட்டு டிவியை உடச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலை நோக்கி சமூக வலைதளங்களில் வந்து விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. எம்ஜிஆர் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் ஒரு பாட்டு நம்ம எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். நான் ஆணையிட்டாலும் தொடங்குற அந்த பாடல். அதாவது அதில் சில வரிகள், சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகளை வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து கமல்ஹாசன் தன்னோட எக்ஸ்தல பக்கத்தில் ட்வீட் பண்ணியிருந்தார். ஸோ அதை பார்த்துட்டு பலரும் வந்து சிலரை சிதற விட்டாங்க. Wow, what a such a brave man அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் இப்போ அந்த பதிவை எடுத்து மேற்கோள் காட்டி கமலை வந்து கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து கட்சி தொடங்கிய கமல் சென்ட்ரிசம் என்ற கொள்கையோடு makkal needhi maiam என்ற கட்சியை வந்து தொடங்கினார். திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து சரமாரியாக விமர்சித்து வந்தார். 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் 2021 சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட்டார். 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்து 4% வாக்குகளையும் 2021 சட்டமன்ற தேர்தலில் 2.5% வாக்குகளையும் வாங்கியிருந்தார். குறிப்பாக வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட கமல்ஹாசன் வந்து பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசன்ட்ட வெறும் 1600 வாக்கு வித்தியாசத்தில் வந்து தோல்வி அடைஞ்சார். அந்த நேரத்தில் பலரும் வந்து கமல் வெற்றி அடைஞ்சா பரவாயில்லன்னு டிவியை ஆவலோட பார்த்துட்டு இருந்ததை வந்து நம்ம குறிப்பிடணும். சட்டசபை தேர்தல் முடிஞ்ச சில மாதங்களே அப்படியே மெல்ல திமுக கூட்டணி பக்கம் நகர துவங்கினார் கமல். குறிப்பாக வந்து ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்வது, சென்னை கிழக்கு மாவட்ட திமுக ஏற்பாடு செஞ்சிருந்த ஸ்டாலினோட வாழ்க்கை வரலாற்று கண்காட்சி, அதாவது ஸ்டாலினோட 70வது பிறந்தநாள் முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சது, விக்ரம் படத்தோட விநியோக உரிமையை வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு கொடுத்தது, அப்புறம் உதயநிதி ஸ்டாலினை வச்சே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு படம் பண்ணும் அப்படின்னு சொன்னது, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வந்தப்போ காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் EVK இளங்கோனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தது, இப்படி திமுக கூட்டணியோடான தன்னோட இறுக்கத்தை வந்து பலப்படுத்தி கொண்டே வந்தார் கமல். அதே போல் ராகுல் காந்தியோடவும் நெருக்கமாக இருந்தார். பாரத் ஜோடோ யாத்திரையில் கூட கலந்துக்கிட்டார். ஒரு கட்டத்தில் வந்து கமல் திமுக கூட்டணி உறுதி, 2 சீட்டு உறுதி அப்படின்னு பேசப்பட்டது. நேரடியாக திமுக சீட் கொடுக்காட்டி கூட காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்குற சீட்டில் 2 சீட்டில் கமல் கண்டெஸ்ட் பண்ணுவார். ஆனால் வந்து உதயசூரியன் சின்னத்திலேயோ கை சின்னத்திலேயோ போயிட மாட்டார். தன்னுடைய சொந்த சின்னமான டார்ச்சர் சின்னத்தில் தான் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்படியான பேச்சுக்கள் உலாவி கொண்ட நிலையில் திடீர்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் makkal needhi maiam போட்டியிட போவது இல்லை, திமுக கூட்டணிக்கு முழு ஆதரவு, திமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்யப்படும் அப்படின்னு சொன்னார். அப்பார்ட் ஃப்ரம் that வந்து இது பதவிக்கான விஷயம் அல்ல, நாட்டுக்கான விஷயம், யாரோட கை குலுக்கணுமோ அவங்களோட கை குலுக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதாவது கமல் கட்சிக்கு மக்கள் நீதி மய்யத்துக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுக்கப்பட்டது கூட எப்போ தெரியும்னா, மக்கள் நீதி மய்யத்தோட பொதுச் செயலர் அருணாச்சலம் வந்து அந்த உடன்படிக்கை அறிக்கையை பத்திரிகையாளருக்கு வாசிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் தெரியும் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்காங்கன்னு கூட. அது வரைக்கும் அதுவுமே கூட தெரியாமல் இருந்துச்சு. ஒன்ஸ் கமல் அறிவிச்சதுக்கப்புறம் கமலை நோக்கி வந்து பல விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. கமலை கிட்டத்தட்ட கடிச்சு குதறிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். சீப்பாக வெளியே போயிட்டார் கமல், ஒத்த சீட்டுக்கு வெளியே போயிட்டார் கமல் அப்படின்னு சொல்லிட்டு கமலை நோக்கி பலரும் வந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அதே போல் வந்து என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமலோட பாடலையே வந்து மேற்கோள் காட்டியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 2019 தேர்தலை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் வெளியிட்ட நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார வீடியோவில் கமல் வந்து டிவி பார்த்துட்டு இருப்பார். ஸ்டாலின் வந்து டிவியில் பேசுவார். கமல் வந்து கடுப்பாகி டார்ச் லைட்டை டிவி நோக்கி வீசுவார். டிவி வந்து வெடிச்சு சதையிடும். அதே போல் வந்து ஒரு இடத்துல ஸ்டாலினை துண்டு சீட்டுன்ற அளவுலாம் கூட கமல் வந்து விமர்சித்தார்.
ஒரு கட்டத்தில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து கமல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி வந்து வேண்டுகோள் விடுத்தார். அப்போ வந்து கமல் திமுக ஒரு ஊழல் கட்சி, அந்த ஊழல் பொதி மூட்டையை வந்து எங்களால் சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வெளியிட்ட இன்னொரு வீடியோவில் யாருக்கு ஓட்டு போட போகிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு மக்கள்கிட்ட கேட்பார். குடும்ப ஆட்சின்ற பேரில் தமிழ்நாட்டை குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை விமர்சிச்சிருப்பார். இப்படி திமுகவை கடந்த காலங்களில் சரமாரியாக விமர்சித்தவர் தான் கமல். குறிப்பாக கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் நீதி மய்யத்தோட 4ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் நம்மளுடைய சக்தி போய்விட்டால் ஒதுங்கி கொள்ள வேண்டும், சக்கர நாற்காலியிலலாம் உட்காந்துக்கிட்டு நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் பேசியிருப்பார். கலைஞரை தான் கமல் அப்படி விமர்சிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைகள் எழுந்தபோது இல்லை இல்லை நான் கலைஞரை சொல்லலை, கலைஞரை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா மு.க. ஸ்டாலின்னு சொன்னாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஸ்டாலினை விமர்சித்தவர் தான் கமல். ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்து திமுக கூட்டணிக்குள்ளே வந்திருக்காரு கமல். அரசியல் கட்சிகள் வந்து தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறுவதும், இந்த கூட்டணியில் இருக்கப்ப அந்த கட்சியை விமர்சிப்பதும், அந்த கூட்டணியில் இருக்கப்ப இந்த கட்சியையும் இந்த தலைவர்களையும் விமர்சிப்பதும் சகஜம்தான். குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவோட கூட்டணி வைப்பது பெற்ற தாயோடு உறவு வைப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னார் ராமதாஸ். ஓ பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியும் டயர் நக்கிகள்னு சொன்னவர் அன்புமணி ராமதாஸ். ஆனால் இதெல்லாம் மறந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் 2021 சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சது. ஏன் இப்போவும் கூட அதிமுகவும் பாமகவும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. திராவிட கட்சிகளுக்கு மாற்று என கூறிக்கொண்டு 2016ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது மக்கள் நல கூட்டணி அமைஞ்சிச்சு. அப்போ வந்து இப்போ திமுக கூட்டணியில் இருக்க விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட்கள் ஏன்னா எல்லாருமே திமுக வந்து சகட்டு மேனிக்கு வசை பண்ணாங்க. ஏன் இன்னைக்கு எதிரெதிர் துருவமாக இருக்க பாஜகவும் திமுகவும் கூட ஒரு காலத்தில் வந்து கூட்டணி வச்ச கட்சிகள் தான். அரசியலில் எல்லாமே சாத்தியம்தான், சாதாரணம் தான். ஆனால் இன்னைக்கு இருக்க சமூக ஊடக காலகட்டத்தில் அரசியல்வாதிகளை அவரவர் வார்த்தைகளே அசிங்கப்படுத்தும் என்பதுதான் யதார்த்தமாக உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தேர்தலில் போட்டியிட போவதில்லை, திமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் மட்டும் செய்ய போகிறேன் என கமல் எடுத்துள்ள முடிவு வந்து அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், கட்சியை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். 6 ஆண்டுகளாக கட்சியை வந்து ஒரு குழந்தை மாதிரி வழிநடத்திட்டு தற்பொழுது வந்து ஒரு தேர்தலை புறக்கணிப்பது வந்து ஒரு மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க. குறிப்பாக வைகோ எடுத்த அதே தவறை, வைகோ செய்த அதே தவறை வந்து கமலும் செய்கிறாரு. இப்படியே போனால் எதிர்காலத்தில் ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் கமல் வந்து யாசகம் கேட்கிற நிலைக்கு தள்ளப்படுவார் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. கமலோட இந்த முடிவு வந்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சுணக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், தான் வளர்த்த குழந்தையை தானே அழிவு பாதைக்கு கமல் கொண்டு செல்றாருன்னு விமர்சிக்கப்படுது. அதே நேரத்தில் ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா லோக்சபாவோ ராஜ்யசபாவோ வந்து கமல் தன்னோட கட்சிக்குன்னு ஒரு பிரதிநிதித்துவத்தை பெறது வந்து உள்ளபடியே நல்ல விஷயம். இப்போ வந்து அவர் சீட்டு வாங்கலனா கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் அதிகமான சீட்டுகளை வந்து திமுக பேசி பெறுவார். அதுக்கு ஒரு யுக்தியாக கூட அதை பயன்படுத்தலாம். சின்ன மீனை போட்டு கமல் பெரிய மீனை பிடிக்கிறாரு, இது ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகாதுக்கு சொல்லப்படுற காரணம் வந்து அதிமுக கூட்டணியில் வெற்றி வாய்ப்பு குறைவு, திமுக கூட்டணியில் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம். அதிமுக வந்து ஒரு 4 சீட்டு சேர்த்து கொடுத்தா கூட இங்கே ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, திமுக வந்து சீட்டு கம்மியாக கொடுத்தா கூட ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை. குறிப்பாக திமுக கொடுக்கிறது சீட்டல்ல கிட்டத்தட்ட எம்பி, அதிமுக அப்படி கிடையாது அப்படின்றதான் வாதம். ஸோ கமல் வந்து தனிச்சு நின்னாலோ அதிமுக கூட்டணி போனாலோ பாஜக கூட்டணி போனாலோ வெல்ல முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி. அப்படி இருக்கிற வெல்ற கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு அடித்தளமிடுற வகையில் கமல் வந்து உள்ளபடியே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படியே அப்படின்னு விமர்சிக்கப்படுது. ஆனால் அந்த ராஜ்யசபா சீட்டுன்றது அத்தனை எளிதானதல்ல. 34 எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தால் தான் ராஜ்யசபா எம்பி ஆக முடியும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் கமலை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்க திமுக ஒத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கமலோட முக்கியத்துவத்தை திமுக புரிஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன் இதனால வரைக்கும் பாமகவும் தேமுதிகவும் போராடுறது அந்த ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தானே.